You don't discuss Kashmir, I don't discuss Katchatheevu.
திடீர்னு இப்ப ரணில் கச்சத்தீவு சம்பந்தமா போர்க்குடி உயர்த்துவதற்கு என்ன காரணம்? அனுரகுமார திசநாயக்க மட்டும் இலங்கையின் அதிபராக வந்துவிட்டால் சீனாவே நேரடியா இலங்கையை ஆட்சி செய்வதற்கு சமம். ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் சற்று தணிந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக திரும்பிவிட்டது இஸ்ரேல். பேஜர்கள் வெடித்து சிதறியதில் நிறைய ஹிஸ்புல்லாக்களின் ஆணுறுப்பு பாதிக்கப்பட்டதாகவும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
Kolahalas T V YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கச்சத்தீவை தர முடியாது என்று கூறியிருக்கிறாரே ரணில் விக்ரமசிங்கே.
வணக்கம் நண்பர்களே. இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தந்தி டிவி ஹரிக்கு சிறப்பு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் அவர் என்ன கூறினார் என்பதை முதலில் பார்ப்போம். அதுக்கப்புறம் அது பற்றின அனாலிசிஸ்க்கு வரலாம். அதுல ரணில் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாகும், அது பற்றி இனி பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. காஷ்மீர் பற்றி பாகிஸ்தானோடு நீங்கள் பேச மாட்டீர்கள், அதுபோலத்தான் கச்சத்தீவு பற்றி நாங்கள் பேச மாட்டோம்.
It's a part of Sri Lanka territory. I will no longer discuss it, just as much as you don't discuss the Kashmir issue with Pakistan. Quite all right. You don't discuss Kashmir, I don't discuss Katchatheevu.
Katchatheevu ஒப்பந்தத்தில் இந்திரா காந்தியும் சிரிமாவோ பண்டாரநாயக்கவும் கையெழுத்திட்டுள்ளனர். எனவே கச்சத்தீவு விவகாரத்தை முடிந்து போன ஒன்றாகத்தான் இந்தியாவே பார்க்கிறது. மீடியாக்கள் தான் முடியாத விஷயமாக பேசுகின்றன. கச்சத்தீவு பற்றி இந்திய அரசு தரப்பில் எங்களிடம் எதுவும் பேசவில்லை. மீனவர்கள் பிரச்சனை பற்றித்தான் அணுகி உள்ளார்கள். நாங்களும் அந்த பிரச்சனை குறித்து இந்தியாவை அணுகியுள்ளோம்.
Uh, Indira Gandhi and Missus Bandaranaike signed it, and it's there, carved in cement.
Has the government of India not broached this matter in the recent past with you?
They have not even broached it.
But they have publicly stated that it is not a settled matter.
They have broached the issue, they, they, they have broached, they have broached the issue of the fishermen. We have also broached the issue of the fishermen.
Katchatheevu விவகாரத்தை தமிழ்நாட்டில் எவரும் பொருட்படுத்துவதில்லை. இந்த பிரச்சனை குறித்து சென்னையிலோ மதுரையிலோ கோவையிலோ எவரும் பேசுவதில்லை. உத்தரப்பிரதேசத்திலோ மத்திய பிரதேசத்திலோ கச்சத்தீவு குறித்து யாராவது பேசுகிறார்களா?
No man in Uttar Pradesh is ever going to take this up, or in Madhya Pradesh, or, or, or in small part of Tamil Nadu on that count.
So it's a Tamil Nadu issue.
You don't get this in Chennai, you don't get this in Madurai, you don't get this in Coimbatore.
கச்சத்தீவை ஒட்டிய மீனவர் பகுதிகளில் மட்டும் பேசப்படுகிறது. மற்றபடி இது அரசியல் பிரச்சனை அல்ல.
அவர்களில் சிலருக்கு அரசியல் பின்புலம் இருக்கிறது. ஏனெனில் அரசியல்வாதிகள் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றனர். இந்த கதை நம் எல்லோருக்கும் தெரியும்.
And most people in Tamil Nadu are not worried either. It's just the fishermen around that area, and it's a more political issue because some of them are back, some of them are backed by the politicians, or some of the politicians are involved in fishing. Look, we all know the story.
Katchatheevu இந்தியாவுக்கு சொந்தமானது என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னதாக சொல்கிறீர்கள். அவர் மீடியாவிடம்தான் அவ்வாறு கூறியிருக்கிறார், எங்களிடம் கூறவில்லை என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார்.
The Indian foreign minister has taken a public position that Katchatheevu belongs to India. So
He has not taken that issue up with us.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய மக்களவை தேர்தலின் போதே கச்சத்தீவு இங்க தமிழ்நாட்டுல பிஜேபியால் அதிக அளவில் பேசப்பட்டது. அது தொடர்பா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே சில தகவல்களை பெற்று மிக பெரிய அளவில் அண்ணாமலை பேசினார். அந்த அளவுக்கு பெரிய அளவுல தமிழ்நாட்டுல கச்சத்தீவு பற்றி பேசப்பட்ட போது கூட ரணில் வாயை திறக்கவில்லை. ஆனால் திடீர்னு இப்ப ரணில் கச்சத்தீவு சம்பந்தமா போர்க்குடி உயர்த்துவதற்கு என்ன காரணம்? கச்சத்தீவை இந்தியாட்ட திரும்ப தரப்போறது இல்லைங்கிறது தெரிஞ்சது. ஆனா அது வெளிப்படையா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதற்கு என்ன காரணம்? ஸ்ரீலங்காவில் நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிபர் தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த அதிபர் தேர்தல்ல ரணில் கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் ரேஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ரணில் வந்து போட்டியிலே இல்லை, அவுட் அப்படிங்கிறாங்க. அதே போல இன்னொரு கேண்டிடேட் ராஜபக்ஷனுடைய மஹிந்த ராஜபக்ஷனுடைய மகன் நாமல் ராஜபக்ஷ, அவரும் அவுட் ஆஃப் ரேஸ் அப்படிங்கிறார். இப்ப யாரு ரெண்டு பேருக்கு இடையில மிக கடுமையான போட்டி அப்படின்னா சஜித் பிரேமதாசாவுக்கும் அதே நேரத்துல ஜேவிபியை சார்ந்த அனுரகுமார திசநாயக்க, இந்த ரெண்டு பேருக்கு இடையில தான் கடுமையான போட்டி என்று கூறப்படுகிறது. இப்ப இந்த சூழ்நிலையில தன்னை வந்து ஒரு பெரிய தேசியவாதி போல காட்டிக்கொள்வதற்காகவும் தான் வந்து ஏதோ கச்சத்தீவுக்காக குரல் கொடுப்பது போலவும் ஸ்ரீலங்காவினுடைய சாவரினிட்டி இறையாண்மை தொடர்பாக குரல் கொடுப்பது போலவும் இந்த இலங்கை மக்களிடம் காட்டிக்கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்கே கச்சத்தீவு தொடர்பாக இவ்வளவு வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இலங்கை அதிபர் தேர்தலை பொறுத்தளவுல இந்தியாவுக்கு ஒரு பிரத்யேக சிக்கல் ஒன்று இருக்கிறது. யாரை அதிபராக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய சிக்கல். எப்படின்னா ரணில அதிபராக்க முடியாது, ஏன்னா அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. அவரை ஆதரித்தாலும் அவர் தோற்பது உறுதி. அதனால ரணில நம்பி நீங்க பெட் கட்ட முடியாது. ஓகே, ஒண்ணு முடிஞ்சாச்சு. ரெண்டாவது, கோத்தபய ராஜபக்ஷ, மகிந்த ராஜபக்ஷ இவர்களெல்லாம் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டவர். அதனால மகிந்தாவுடைய சன் நாமல் ராஜபக்ஷைய இந்தியா ஆதரிக்க முடியாது. ஆதரித்தாலும் அவர் வெற்றி பெறப் போவது. அப்போ சஜித் பிரேமதாசா இல்லாட்டி அனுரகுமார திசநாயக்க, இந்த ரெண்டு பேருக்குள்ளதான் யாராவது ஒருத்தரை இந்தியா ஜெயிக்க வைக்கணும். இதுல அனுரகுமார திசநாயக்க ஜேவிபியை சார்ந்தவர், ஜனதா விமுக்தி பெரமுனாவை சார்ந்தவர். ஜேவிபி அப்படிங்கிறது தீவிர கம்யூனிஸ்ட் கட்சி, அதே நேரத்துல சிங்கள இனவாதத்தையும் அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய கட்சி. சோ சரியா சொல்றதுன்னா சிங்கள இனவாத கம்யூனிஸ்ட் கட்சி ஜேவிபி. அவர் வந்து ஜேவிபி சார்பில் நிற்கக்கூடிய அனுரகுமார திசநாயக்க தீவிரமான சீன ஆதரவாளர், இந்தியாவுக்கு எதிரானவர். அவர் இந்த தேர்தல் பரப்புரையிலேயே சொல்லியிருக்கிறார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய அதானி அம்பானி முதலீடுகளை எல்லாம் வெளியேற்றுவோம் அப்படின்னு. எப்படி மால்தீவ்ஸ் தேர்தல் அப்போ இப்ப இருக்கிற அதிபர் நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மாலத்தீவில் இருக்கக்கூடிய இந்திய படையினரை வெளியேற்றுவோம் அப்படின்னு சொல்லி வந்தாரோ, அது போல அனுரகுமார திசநாயக்க இவ்விதமான ஒரு ப்ராமிஸ கொடுத்திருக்கிறார். இதுல இருந்தே அவர் எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரானவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படிங்கிறப்போ இப்ப நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சாய்ஸ் சஜித் பிரேமதாஸ், அவரை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதா. அனுரகுமார திசநாயக்கோட கம்பேர் பண்ணுகிறப்போ சஜித் பிரேமதாச ஓரளவு மாடரேட்டான ஒருவர். அதுக்காக இந்தியாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவருடைய தந்தை பிரேமதாச இருந்த காலத்துலதான் அங்கு நிலை கொண்டிருந்த இந்திய அமைதி காக்கும் படை ஐபிகேஎஃப் அன்செரிமோனியஸா இலங்கையை விட்டு வெளியேற்றப்பட்டது. அது அவருடைய பிரேமதா சஜித் பிரேமதாசோடைய தந்தை ஆட்சியில் இருந்தபோதுதான் நடந்தது. அதனால பிரேமதாச வந்து இந்திய வெறுப்பாளராக அறியப்பட்டவர். அப்ப அவருடைய பிள்ளை மட்டும் எப்படி இருப்பாங்க? ஆனால் அனுரகுமார திசநாயக்கும் சஜித் பரவாயில்லை அப்படிங்கிறதுனால இந்த தடவை இந்தியாவுக்கு வேற சாய்ஸே இல்லாமல் வேற வழி இல்லாமல் சஜித்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. இப்ப ரீசெண்டா நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஸ்ரீலங்கா சென்றிருந்தார். அங்க தமிழ் கட்சிகளை எல்லாம் சந்தித்து பேசினார், தமிழ் தேசிய கூட்டமைப்பினரை சந்தித்து பேசினார். அப்ப அவர் சொல்லிட்டு வந்த விஷயமே என்னன்னா, நம்ம சஜித்தை ஆதரிப்போம், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி சஜித்தை ஆதரிக்குமாறு கூறியிருக்கிறார். இப்போ அவர் போட்ட லைன்ல தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய பிரதான கட்சியான தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரித்திருக்கிறது. ஆனால் அதே தமிழரசு கட்சியிலிருந்து இன்னொருவர் அரியநேத்திரன் பேர், அவர் வந்து அதிபர் தேர்தலில் இண்டிபெண்டாக போட்டியிடுகிறார், கட்சி கட்டுப்பாட்டை மீறி. இப்போ அவர் மீது அந்த கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதே நேரத்துல யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் கூட்டமைப்பு, அதுல இருக்கக்கூடிய ஒரு சில சங்கங்கள் சஜித் பிரேமதாசாவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று கூறுகின்றன. அதனால இப்ப யாருக்கு வாக்களிப்பது அப்படிங்கறதுல வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்க தமிழர்கள் பிரிந்து நிற்கிறார்கள். சோ அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா ஒற்றுமையா போட போறது ஒண்ணும் கிடையாது. இப்ப இந்த சூழ்நிலையில ரணில் என்ன வேலை பார்க்கிறார் அப்படின்னா, அவருக்கு நன்றாக தெரியும் நம்ம இந்த தடவை அதிபராக போவதில்லை அப்படின்னு. ஆனால் ரணிலுடைய பார்வையில சஜித் பிரேமதாச ஒரு துரோகி. ஏன்னா சஜித் பிரேமதாச நேற்றைக்கு வரைக்கும் யுஎன்பில ரணிலுடைய கட்சியில இருந்தவர், அதுக்கப்புறம் அவர் வெளியில வந்துதான் தனி கட்சி ஆரம்பித்தார். அப்படிங்கிறப்போ ரணிலுடைய பார்வையில சஜித் பிரேமதாச ஒரு துரோகி, சஜித் பிரேமதாச பார்வையில ரணில் வந்து ஒரு துரோகி. அப்படிங்கிறப்போ ரணிலுடைய பார்வை என்னன்னா, தான் தோற்றாலும் பரவாயில்லை, சஜித் வென்று விடக்கூடாது. அதனால ரணில் கூடுதலாக வாக்குகள் பெற பெற சஜித்துக்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வரும். இதற்கு இடையில அங்கு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள்ல பெரும்பாலான கருத்து கணிப்புகள்ல அனுரகுமார திசநாயக்க தான் வெற்றி பெறுவார் என்று கூறப்பட்டது. அதுக்கு அடுத்த நம்பர் டூ வார்த்தை சஜித் வருகிறார். இதற்கு இடையில இன்னொரு விஷயம் ஒன்று போய் கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, ஸ்ரீலங்கால அங்க இருக்கக்கூடிய இந்த வாக்களிப்பு முறை என்ன அப்படின்னா, அங்க யார் அதிபராகணும் அப்படிங்கிற சம்பந்தம் ப்ரையாரிட்டியை தான் நீங்க கொடுக்க முடியும். First choice, second choice, third choice. இதுல ஃபர்ஸ்ட் சாய்ஸ்லேயே ஒரு குறிப்பிட்ட ஒருவர் மோர் தென் பிப்டி பர்சன்ட்டுக்கு மேல எடுத்துட்டால் அவர் நேரடியாக அதிபராகி விடுவார். இதுவரைக்கும் நடந்திருக்க அதிபர் தேர்தல் எல்லாத்துலயுமே அப்படித்தான் வந்திருக்கு. ஆனால் இந்த முறை எந்த கேண்டிடேட்டும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் அந்த முதல் விருப்ப வாக்குகளை பெறமாட்டார் அப்படிங்கிற தகவல் இலங்கை அரசுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால செகண்ட் சாய்ஸ கவுண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அதனால அந்த செகண்ட் சாய்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதிபர் யாருங்கிறத அறிவிப்பாங்க அப்படின்னு தெரிகிறது. யாராவது ஒருத்தர் இந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸ்லேயே மோர் தென் பிப்டி பர்சன்ட் வாங்கிட்டா அதோட இந்த எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு போகும், அவர் தான் அதிபர் ஆவார். அப்படி இல்லை பிலோ பிப்டி பர்சன்ட்னா அந்த இரண்டாவது விருப்பத்தையும் கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கும். இவ்வளவும் இருக்கிறது. ஸோ இதுல ரணில் கடைசி நிமிடத்தில் தன்னுடைய வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக கச்சத்தீவு பற்றி ரொம்ப ரெட்டாரிக்காக பேசியிருக்கிறார். அவருடைய நோக்கம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு கூட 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 சஜித்துக்கு குறையும். ஏன்னா ரணிலுடைய ஓட்டுகள் தான் பெரும்பாலும் சஜித்துக்கு போகின்றன. சோ ரணில் கூடுதலாக வாக்குகள் பெற்றால் சஜித்துக்கு அந்த அளவுக்கு வாக்குகள் குறையும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான யூகம். சோ இப்ப டோட்டலா நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ரணில் என்ன செய்து கொண்டிருக்கிறாருங்கிறத புரிந்து கொள்ளலாம். அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மறைமுகமாக உள்ளடி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் ரணில். அனுரகுமார திசநாயக்க மட்டும் இலங்கையின் அதிபராக வந்துவிட்டால் சீனாவே நேரடியா இலங்கையை ஆட்சி செய்வதற்கு சமம். அப்பட்டமான சீனா ஆதரவாளர். எனவே அனுரகுமார திசநாயக்க எந்த காரணத்தை கொண்டும் இலங்கை அதிபராக வந்துவிடக் கூடாது. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக சஜித்தை ஆதரித்தால் அனுரகுமார திசநாயக்கன் வெற்றியை தடுத்து விட முடியும். ஆனால் தமிழர்களோ பிளவுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் இலங்கையில் எடுக்கப்பட்டிருக்கிற கருத்து கணிப்புகள் அநேகமாக அனுரகுமார திசநாயக்க தான் அதிபர் ஆவார் என்று கூறுகின்றன. ஒருவேளை அனுரகுமார திசநாயக்க இலங்கை அதிபராக வந்தால் நமக்கு அது பெரும் தலைவலியாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே மாலத்தீவுல ஒரு சீன ஆதரவாளர் அதிபராக இருக்கிறார், அதுவே ஒரு பெரிய தலைவலி. இப்போ நம்மளுடைய கோஸ்டல் பார்டர்ல இன்னொரு முக்கியமான நாட்டுல சீன ஆதரவாளர் ஒருத்தரே அதிபரானால் அது மேலும் பெரும் தலைவலியை உருவாக்கும், அதுல சந்தேகம் இல்லை. சோ எப்படி இருந்தாலும் அது இலங்கையில நடக்கக்கூடிய அதிபர் தேர்தல்னாலும் கூட இந்தியாவுக்கு மிகப்பெரிய சவால் அப்படிங்கிறத நாம் மறந்துவிடக்கூடாது.
இரண்டாம் கட்ட போரை அறிவித்திருக்கிறதே இஸ்ரேல்.
பேஜர் அட்டாக்குக்கு பிறகு இஸ்ரேலின் இரண்டாவது போர் தொடங்கி இருக்கிறது.
லெபனான் நாட்டில் உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் இலக்குகள் மற்றும் உள்கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துள்ளது. இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோவா கேலண்ட் எக்ஸ் பதிவு மூலம் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவர் என்ன பதிவிட்டிருந்தார் என்பதை பார்ப்போம். போரின் புதிய கட்ட தொடக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய கவனம் வடக்கு பகுதியில் செலுத்தப்படும். அந்த பகுதியை நோக்கி எங்கள் படைகளை திருப்பியுள்ளோம். எங்களுடைய திட்டம் தெளிவாக உள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதி சமூகத்தினரை அவர்களுடைய சொந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக திரும்பச் செய்வோம். அதற்கேற்றபடி பாதுகாப்பு சூழ்நிலை மாற்றப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் பதிவிட்டிருந்தார். இதனிடையே எக்ஸ் ஊடகத்தில் பரபரப்பான செய்தி வெளியிட்டது இஸ்ரேல் ராணுவம். இஸ்ரேல் ராணுவம் என்ன கூறியது என்பதை பார்ப்போம். ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் ஆதிக்கத்தை குறைப்பதற்காக லெபனானில் உள்ள அவர்களது உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. பல தசாப்தங்களாக பொதுமக்களின் வீடுகளை ஆயுதங்களை பதுக்கும் கிட்டங்கிகளாக மாற்றி வைத்தும் அவற்றின் அடியில் சுரங்கம் அமைத்தும் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தியும் தெற்கு லெபனானை ஒரு போர் மண்டலம் போல மாற்றி வைத்து உள்ளனர் ஹிஸ்புல்லாக்கள். போர் இலக்குகளை எட்டுவதற்காக நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. எனவே ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் சற்று தணிந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக திரும்பிவிட்டது இஸ்ரேல். இப்போதுதான் இரண்டு நாட்களுக்கு முன் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள அல் ஷஹ்ரா மருத்துவமனையில் ஹிஸ்புல்லாக்களின் பாக்கெட்டுகளில் இருந்த கையடக்க பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்தன. நகரின் பல்வேறு இடங்களிலும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் வைத்திருந்த பேஜர்கள் அடுத்தடுத்து வெடித்து சிதறின. முக்கிய சாலைகள், மார்க்கெட்டுகள், மருத்துவமனைகள், பஸ் நிலையங்கள் போன்ற இடங்களில் ஹிஸ்புல்லாக்கள் வைத்திருந்த பேஜர்கள் வெடித்து சிதறின. மொத்தம் ஐந்தாயிரம் பேஜர்கள் வெடித்துள்ளன. இவை அனைத்துமே ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்தி வந்த பேஜர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பேஜர் வெடிப்பு சம்பவத்தில் பனிரெண்டு பேர் உயிரிழந்தனர், நாலாயிரம் பேர் காயமடைந்தனர், நானூறு பேர் கவலைக்கிடமாக உள்ளனர். விசாரணையில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாதின் கைவரிசை இது என்பது தெரிய வந்திருக்கிறது. ஹிஸ்புல்லா ஆர்டர் கொடுத்து தைவானில் உள்ள கோல்டு அப்பல்லோ நிறுவனம் தயாரித்து பாகிஸ்தான் வழியாக லெபனானில் இறக்குமதி செய்யப்பட்ட ஐயாயிரம் ஏஆர் நைன் டூ போர் வகையைச் சேர்ந்த பேஜர்களுக்குள் மூணு கிராம் வெடிப்பொருளுடன் கூடிய போர்ட் ரகசியமாக பொருத்தப்பட்டிருந்தது. பேஜரில் குறிப்பிட்ட பாஸ்வேர்டு வந்தவுடன் வெடிக்கும் வகையில் இஸ்ரேலின் மொசாத் அவற்றை செட் பண்ணி இருந்தது. அதன்படி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை மூணேகால் மணிக்கு குறிப்பிட்ட கடவுச்சொல், அதாவது பாஸ்வேர்டு, பேஜரின் திரையில் வந்துள்ளது. இதையடுத்து உடனடியாக சூடான பேஜர்கள் அடுத்த சில வினாடிகளில் வெடித்து சிதறின. இதுதான் பேஜர்கள் வெடிகுண்டுகளாக மாறிய கதை.
செல்போனை பயன்படுத்தினால் லொகேஷனை இஸ்ரேல் கண்டுபிடித்து விடுகிறது என்பதால் பழைய காலத்து பேஜர்களுக்கு ஹிஸ்புல்லாக்கள் மாறினர். இப்போது பேஜருக்குள்ளும் புகுந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது இஸ்ரேல். இந்த தாக்குதலில் ஈரான் நாட்டுக்கான லெபனான் தூதர் முஜிதாபா அமானி என்பவரும் படுகாயம் அடைந்தார். லெபனான் நாடாளுமன்றத்தின் ஹிஸ்புல்லா பிரதிநிதியான அலி அமாவின் மகன் உயிரிழந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. லெபனானில் மட்டுமல்லாது சிரியாவிலும் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு ஆயுத கும்பலை சார்ந்தவர்கள் வைத்திருந்த பேஜர்களும் வெடித்து சிதறி உள்ளன. இதிலும் பலர் காயமடைந்துள்ளனர். பொதுவாக பேஜர்களை பேண்ட் பாக்கெட்டிலோ இல்லாட்டி இடுப்பில் உள்ள பெல்ட்டிலோ தான் வைத்திருப்பார்கள். எனவே பேஜர்கள் வெடித்து சிதறியதில் நிறைய ஹிஸ்புல்லாக்களின் ஆணுறுப்பு பாதிக்கப்பட்டதாகவும் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பேஜர்கள் வெடிப்பு பரபரப்பு அடங்குவதற்குள் புதன்கிழமை பெய்ரூட்டின் இரண்டு பகுதிகளில் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் பயன்படுத்தி வந்த வாக்கி டாக்கிகளும் வெடித்தன. இதில் மூன்று பேர் உயிரிழந்தனர், பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அறுபது வீடுகளும் கடைகளும் தீக்கிரையாயின. இந்த சம்பவத்தில் பதினைந்து கார்கள் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் தீப்பற்றி எரிந்தன. இதையடுத்து டெல் அவிவ், டெஹ்ரான், பெய்ரூட் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நகரங்களுக்கான விமான சேவைகளை லுப்தான்சா, ஏர் பிரான்ஸ் நிறுவனங்கள் நிறுத்தியுள்ளன. மீண்டும் மீண்டும் தங்கள் வல்லமையை இஸ்ரேல் நிரூபித்துக் கொண்டே வருகிறது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.